உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ்நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம் நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர் பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர் துலாம் ராசி அன்பர்களுக்கு குரு பகவானது பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் இந்த வருடத்தில் மே மாதம் பதினஞ்சாம் தேதி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பயிற்சியாகிறார் இந்த பயிற்சிக்குரிய இந்த பலன்கள் குரு பகவான் மிதுனத்தில் இருந்து அவர் உங்களுக்கு துலாம் ஏன்னா உங்களுக்கு ஒன்பதாம் வீடு எட்டாம் வீட்டிலிருந்து ஒன்பதாம் வீட்டுக்கு வரார் பாக்ய சம்பந்தப்பட்ட இடத்துல குரு பகவான் வந்து நிற்கிறார் அப்போது இந்த கால அமைவுகள் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் இந்த பயிற்சி எப்படியாக தான் இருக்க போகுது இதனுடைய பலன்களை பற்றி நம்ம பார்க்கலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும் துலாம் ராசி அன்பர்கள் சுக்கர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்கள் தெய்வ சிந்தனை உடையவங்க சுயநலமாக யோசிக்க மாட்டீங்க எந்த ஒரு விஷயத்தையும் பொதுநலமாக யோசிப்பீங்க மற்றவங்களுக்கு விட்டு கொடுக்குற விஷயத்தில் உங்களுக்கு நிகர் நீங்கள் தான் சொல்லலாம் கடின உழைப்பாளிகள் ஒரு முடிவு எடுத்தால் அந்த முடிவு முடிக்காமல் மற்ற வேலையில் அடி எடுத்து வைக்க மாட்டீங்க அவ்வளோ போல்டாக செயல்படக்கூடியவங்க நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களால் வாழ்ந்தவங்க இருப்பாங்களே தவிர கெட்டவங்க யார் இல்லைன்னு சொல்லலாம் அது மட்டும் அல்ல என்ன ஒரு விஷயம்னா பிறந்ததுலேருந்து இன்றைக்கி வரைக்குமே உங்களை பெற்றவங்க உங்களை சார்ந்தவங்க உங்களோட பிறந்தவங்க நட்பு ரீதியில் இருக்கிறவங்களுக்காகவே நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து செய்து செய்து நீங்கள் சம்பாதிச்ச காலகட்டங்களெல்லாம் அவங்களுக்காக நிறைய செஞ்சீங்க பட் இன்னைக்கு உங்களுடைய சூழல் கொஞ்சம் உங்கள் குடும்ப நிலை டவுன் ஆகிற நேரத்தில் உங்களுக்கு கை கொடுக்க யாரும் வந்து நிற்கலைன்றது தான் இங்கே வருத்தத்திற்குரிய ஒரு விஷயம் அதே நேரத்தில் நல்லது செய்தும் பாவின்ற பட்டத்தை கட்டி நிற்கக்கூடியவங்களும் துலாம் ராசி அன்பர்கள் தான் பரவாயில்லை நல்லதை தான் விதைச்சிருக்கிறீங்க நல்லதை தான் நினச்சி வாழ்ந்துருக்கிறீங்க அப்போது விதையொன்றும் ஒன்றும் முளைக்க போகிறது இல்லை விதைச்சதை தான் முளைக்கப் போகுது கஷ்டப்பட்டு சில நல்லது செய்திருக்கிறீங்க பட் அதற்குரிய அறுவடை காலமாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு இருக்க போகுது இந்த வருடம் இந்த மே பதினஞ்சிலிருந்து அடுத்த ஜூன் ஒன்றாந்தேதி வரைக்குமே இந்த கால வருட ஒரு வருடம் முழுவதும் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய ஒரு பாகியமாக நினச்சி செயல்படுங்க உங்கள் நல்ல மனசுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்க போகுது ஏன் இவ்வளோ சொல்கிறேன்னா அவ்வளோ மன வழிகளை கடந்து வந்துருக்குறீங்க அவ்வளோ மன உளைச்சலை கடன் வந்து வந்துட்ருக்கீங்க ஏன்னா உங்கள் விரல் உங்கள் கண்ணை குத்தனா எப்படி இருக்கும் அப்படி யார் நமக்கு வேண்டியவங்க நம்மளுக்கானவங்க நம்மளை சார்ந்தவங்க நினச்சி அவங்களுக்காக ஒவ்வொன்றையும் செஞ்சீங்க அவங்களே உங்களுக்கு எதிர்முனையில் நின்று அதனுடைய வழி வேதனைகள் எப்படி இருக்கும் பிடிச்சவங்க விட்டு போகக்கூடிய நிலைமை தன்னை சார்ந்தவங்க தனக்கு வேண்டியவங்க தனக்குரியவங்களை இழக்கக்கூடிய நிலை இது எல்லாமே அஷ்டம குருவால பாதிக்கப்பட்டீங்க அஷ்டம குருன்றது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல நின்று உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்க வேண்டிய அற்புதமான வாய்ப்புகள் அருமையான அமைவுகள் எல்லாமே உங்களை சூழ்ந்து உங்களுடைய கடின உழைப்பால நீங்கள் உருவாக்கி கடைசி நேரத்தில் அதை நடக்க வேண்டிய நேரத்தில் காரணமே இல்லாத சில விஷயங்களால் அது ரிஜெக்ட் ஆகக்கூடிய ஒரு நிலைமை நடக்க வேண்டிய விஷயங்கள் இன்றைக்கி வரைக்கும் இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்குன்ட்டு தள்ளிக்கிட்டே போகக்கூடிய ஒரு நிலை இப்படி எல்லா விஷயங்களையும் ஒவ்வொரு நாளும் கடக்க கடக்க உங்களுடைய பிரச்சனைகள் உங்களை அப்படியே சூழ்ந்து நிற்குது இதிலிருந்து எப்படி மீண்டு வெளியில் வர்றதுன்னு தெரியலை நம்மளை நம்மளுடைய அந்தஸ்து மரியாதை கௌரவம் ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டுருமோ நம்மளோ ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டுருவாங்களோ கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போயிடுமோன்ற ஒரு பயம் படுத்தால் தூக்கம் இல்லை பல யோசனைகள் பல சிந்தனைகள்ன்ற அளவுக்கு உங்களுடைய மனசு பல்வேறு விதமான மன உளைச்சலுக்கு ஆளாக இருக்கிறீங்க அப்பேற்பட்ட மன உளைச்சலுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கக்கூடிய நிலையில் குரு பகவான் பிரகஸ்பதி இந்த குரு பகவானது பார்வை விழக்கூடிய இடமே உங்களுடைய வெற்றிக்குரிய இடம் மூன்றாம் இடம் அந்த இடத்துல நூற்றி எண்பது டிகிரியில் அவருடைய பார்வை விழுது அதுவே உங்களுக்கு ஹைலைட் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்க போறீங்க உங்களை மாதிரி இருந்தவங்க இல்லை இன்னைக்கு உங்களை மாதிரி இருக்கிறவங்களை இல்லைன்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க அப்பேற்பட்ட நிலையில் இருந்து மீண்டும் உங்களுடைய வளர்ச்சிக்குரிய பாதைகள் அடியெடுத்து வைக்க போகிறீங்க குறிப்பாக குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்களை சரி செய்ய போகிறீங்க யாருக்குமே இந்த நிலை வரக்கூடாதுன்ற அளவுக்கெல்லாம் சில சிக்கலான பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய அளவுக்கு வழிகள் பிறக்க போகுது கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நீங்கி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமையுடன் செயல்படக்கூடிய ஒரு காலமாக மாறப்போகுது ஏன் இதை எவ்வளோ ஃபோக்கஸ் பண்ணி நான் சொல்கிறேன்னா குரு பகவான் இருக்கக்கூடிய இடம் மிதுனத்தில் ஒன்பதாம் இடத்துல அவர் இருக்க போகிறார் ஒன்பதாம் வீட்டிலே குரு பகவான் நின்றால் அவரது பார்வை விழக்கூடிய இடம் உங்களுடைய ராசிக்கு சரியாக பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானத்தில் விழுது பஞ்சமஸ்தானன்றது ஆசைகள் அதிர்ஷ்டங்கள் புத்திரபாகியம் சார்ந்த இடம் பூர்வ புண்ணிய சம்மந்தப்பட்ட இடம் உங்களுடைய இலட்சியத்திற்குரிய ஒரு இடம் உங்கள் வயிறு சம்மந்தப்பட்ட இடம் அப்போது இந்த இடத்திற்குரிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு பரிபூரணமாக கிளாரிட்டி கிடைக்கப் போகுது அடுத்தது அவரது பார்வை மூன்றாம் பாவத்தில் மட்டும் எழுத நினைக்க வேண்டாம் உங்களுடைய ராசியவே குரு பகவான் பார்க்குறார் உங்களுடைய ராசி உங்கள் ஐந்தாம் பார்வை அவர் பார்க்குறார் குரு பார்வை கோடி நன்மைகள் கொடுக்கும்னு சொல்லுவாங்க குறிப்பாக வெளிநாட்டில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு கடந்த காலகட்டங்களில் இருந்து குருவால் இனம் புரியாத பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க அதிலிருந்து மீண்டு வெளியில் வர முடியாத அளவுக்கு செய்யாத தவறுகளுக்கு பாதிக்கப்படக்கூடிய நிலைமைக்கு ஆளாக இருந்திருப்பீங்க கண்டிப்பாக அதிலிருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும் உங்களுடைய தீரா கடன் தீரக்கூடிய நேரமாக இது இருக்கும் உங்கள் வளர்ச்சி பெரிய இலக்க தொடக்கூடிய வழிகள் பிறக்கும் குறிப்பா இந்த குரு பார்வை பஞ்சமஸ்தானத்தில் வெல்றதுனால துலாம் ராசி அன்பர்கள் எல்லாருக்குமே சொல்றேன் பிரகஸ்பதியுடைய பார்வை உங்க ராசியவே பார்க்கறதுனால நீங்க எதில் இறங்கினாலும் ஜெயம் அடையும் இத்தனை நாட்களா நீங்க முடிக்க முடியாத விஷயத்த முடிச்சுடுவீங்க தடப்பட்டு இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்குன்னு இழுத்துக்கிட்டு வந்துட்டு இருக்கிற விஷயத்தை அழகா உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா முடியது குறிப்பா சொல்லணும்னா பஞ்சமஸ்தானத்தை இந்த குரு பகவான் பார்க்குறார் பாகியம் சம்மந்தப்பட்ட இடத்துல இருந்து அப்போ உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாகியங்கள் கிடைக்க போகுது ஒன்று புத்திரபாகியம் கிடைச்சிடும் ரொம்ப நாளாக புத்திரபாகியம் இல்லைங்க கல்யாணமாகி ரொம்ப நாள் ஆகிடுச்சி நானும் எல்லா தெய்வ கோயிலுக்கும் போயிட்டேன் என்னென்ன பரிகாரங்கள் சொல்கிறேன்னா எல்லாம் செய்கிறேன் பட் அதற்குரிய பிரதிபலிப்பு எனக்கு எதுவுமே இல்லை எதுவுமே எனக்கு கிடைக்கல அப்படி கிடைக்குது ஜஸ்ட் நிற்கிற மாதிரி தெரியுது மறுபடியும் போயிடுது அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு அந்த பிரகஸ்பதியுடைய பார்வை எங்கே விழுது உங்கள் ராசி மேலேயும் விழுது உங்களுடைய ஐந்தாம் இடம் பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துலையும் விழுது அப்போது ரெண்டுமே கனெக்ட் ஆகி குரு பார்வை ரெண்டு இடத்துலையும் விழுது இதை விட ஒரு நல்ல வாய்ப்பு வேறு எதுவுமே இல்லை இந்த நேரத்தில் உங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும் நீங்கள் கும்பிட்ட தெய்வம் உங்களுக்கு கை கொடுக்குற நேரமாக இருக்கும் இந்த நேரத்தில் நீங்கள் தெய்வ வழிபாடுகள் செய்யலாம் குறிப்பாக பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பாதிப்புகள் எது இருந்தாலும் சரி செய்துக்கலாம் அந்த பூர்வீக சம்மந்தப்பட்ட கோயில் தெய்வ உங்களுடைய குலதெய்வ கோயில் சம்மந்தப்பட்ட வழிபாடுகளில் ஒரு நல்ல மேன்மைகள் அடையலாம் பூர்வீக சொத்துக்கள் கூட உங்களை சேர்ந்து சார்ந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் அதிர்ஷ்டத்திற்குரிய ஒரு காலம் அதிர்ஷ்டம்ன்றது திடீர் அதிர்ஷ்டம் திடீர் யோகம் உங்களுக்கு உண்டாகும் நூறு சதவீதம் நடக்கும் அந்த ஐந்தாம் இடம்ன்றது பிள்ளைகள் சார்ந்த இடம் அப்போ அந்த பிள்ளைகள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுடைய பேச்சை மீறி சில முடிவுகள் எடுத்து அதனால் இனம் புரியாத பயத்துக்கு ஆளாகி இது எப்படி நம்ம சரி பண்ண முடியுமா இவங்களை மீண்டும் அவங்க செய்யக்கூடிய அவங்க எடுத்த முடிவிலிருந்து அவங்கள மீண்டும் கொண்டு வர முடியுமா அவங்க போய் எடுத்த அந்த செலக்ட் பண்ண அந்த லைஃப் இருந்து அவங்களை மீண்டும் வெளியில் கொண்டு வரது உங்களோட வழி கிடைக்குமான்னு நினச்ச பெற்றோர்களுக்கு நூறு சதவீதம் அதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்கப் போகுது உங்கள் பிள்ளைகளுடைய லைஃப்பை உங்கள் கண்ட்ரோல் கொண்டு வந்துடுவீங்க அவங்களுக்குரிய வேலை வாய்ப்பையும் சரி அது மட்டும் இல்லாமல் திருமையான வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு திருமண முயற்சிகளும் சரி கை கூடி வரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உருவாக்கிடும் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு கல்வியில் ஒரு நல்ல மாற்றங்களும் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது அப்போது இந்த குரு பிள்ளைகளுடைய லைஃப் ஸ்டைல் மாறக்கூடிய வாய்ப்புகளும் பிறக்கும் அவங்க எடுக்கிற முடிவுகளும் வந்து உங்களுக்கு ஒரு சாதக நிலையிலையும் சக்ஸஸ்ஃபுல் நிலையிலையும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமையும் இதில் உங்களுடைய வயிறு தொந்தரவுகள் கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இருந்திருக்கும் ஏன்னா உங்களுடைய ராசியிலிருந்து பஞ்சமஸ்தானத்தில் தான் சனி இருந்தார் அவர் தான் இப்போ ஆறாம் வீட்டிற்கு போயிருக்கிறார் அப்போது அந்த பஞ்சமஸ்தானத்தில் இருந்த சனியால் இனம் புரியாத வேதனைகளை சார்ந்தும் ப்ளஸ் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்து அதனால் நிறைய பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க உங்களுடைய வாழ்வாதாரம் உங்களுடைய வேலை சார்ந்த ரீதியில் கூட முழுமையான கவனம் இல்லாத அளவுக்கு பாதிப்புகள் கொடுத்துருக்கும் அது ஆட்டோமேட்டிக்காகவே சரியாகக்கூடிய வாய்ப்புகளோ இல்லை அதற்குரிய மருத்துவ ஆலோசனையும் உங்களுக்கு கிடைக்கும் அதற்குரிய தீர்வுகளும் பிறக்கும் இப்போ உங்களுக்கு நல்லா சிந்திச்சு பார்த்தீங்கன்னா ஒரு புறம் குரு பகவான் பாசிட்டிவான இடத்துல இருக்கிறாரு மறுபுறத்துல சனி பகவான் அதை உங்களுக்கு அட்வான்டேஜ் ஆன ஒரு இடத்துல ஆறாம் வீட்டில் சனி நிக்கிறார் இதை விட ஒரு பெரிய விஷயம் ஏறும் எதுவுமே இல்லை இந்த காலகட்டங்கள் உங்களுக்குரிய ஒரு காலம் நான் இந்த லெவலுக்கு ஒரு கிரகப்பயிற்சி ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறேன்னா ஃபஸ்ட்டு ரிஷபத்தை சொல்லுவேன் அடுத்தது துலாம் ராசிக்கு தான் நான் சொல்லுவேன் அந்த வாய்ப்பு உங்களுக்கு அருமையாக கை கூடி வந்திருக்கு பயன்படுத்தினால் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க இந்த வருடத்தில் இருக்கக்கூடிய இந்த கால நேரத்தை உங்களுக்குரியதான் நினச்சி உங்களுடைய வேலையில் ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா ப்ரொமோஷன் கிடைச்சிடும் நூறு சதவீதம் நீங்க வெளிநாடுக்கு போகணும்ன்ற அளவுக்கு நான் முயற்சி எடுத்து நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் அதற்குரிய வாய்ப்புகள் தடையாகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருந்தீங்கன்னா இப்ப அதற்குரிய நேரம் கண்டிப்பா கிடைக்க போகுது மூவ் பண்ணீங்கன்னா சக்சஸ்ஃபுல் அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா உங்களது வாழ்க்கையில உங்களுக்கு குரு பகவான் உங்க ராசியவே பார்க்கறதுனால திருமண முயற்சிகள் தடப்பட்டவங்களுக்கு திருமணம் நடக்கிற நேரம் இது ரொம்ப நான் அவமானங்களை சந்திச்சிட்டேன் போய் காரணமே இல்லாமல் எனக்கு ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த திருமண முயற்சி கைக்குடி வரப்போகுது மூவ் பண்ணுங்க சக்ஸஸ்ஃபுல் நிச்சயம் அதே போல கணவன் மனைவி டைவர்ஸ் வரைக்கும் கல்யாணமாய் கொஞ்ச நாள்லயே போய்டும் மீண்டும் ஒன்றணைய வாய்ப்பு இருக்கா என்ற வேதனையில் இருக்கிறவங்க என்ன காரணம்னு இன்றைக்கி வரைக்கும் எனக்கு தெரியலைங்க ஆனால் டைவர்ஸ் ஆகிற அளவுக்கு நிலம போயிட்டுருக்கு அப்படின்ற வருத்தத்தில் இருந்திருப்பீங்க கண்டிப்பாக அது சுமூகமாக உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும் குறிப்பாக சொல்லணும்னா மூன்றாம் இடம்ன்றது பின் சகோதர சம்மந்தப்பட்ட இடம் அப்போது உங்களுக்கு பின்னாடி பிறந்தவங்க உங்களுடைய சகோதரிகள் சகோதரர் சார்ந்த ரீதியில் உங்களுக்கு நல்லது நடக்கப் போகுது அது பெரியப்பா சித்தப்பா அவங்களுடைய பிள்ளைகளா இருந்தும் உங்களுக்கு சகோதரிகளா இருந்தால் அவங்களாலேயும் உங்களுக்கு நல்லது நடக்கும் அடுத்தது மூன்றாம் பாவம்ன்றது நீங்க உங்களுடைய பழக்க வழக்கம் உங்களுடைய தொடர்புகள் நீங்க யாரோட நட்பு வைக்கிறீங்களோ உங்களுடைய கிளைண்ட் உடைய பார்ட்னர்ஷிப் சார்ந்த விஷயங்கள் ரீதியிலையும் உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் கிடைக்க போகுது மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் உங்களுக்குரியது பட் ஒரு விஷயத்தை மட்டும் மைண்டில் வச்சுக்கிங்க தந்தையுடைய ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் தந்தை வழி சொத்துக்கள் ரீதியில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் தந்தை வழி உறவுமுறை முறை ரீதியிலையும் ரொம்ப கரெக்டாக மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கணும் இந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்குது ப்ளஸ் வண்டி வாகனங்கள் ரீதியிலையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்குது இதில் கேது பயிற்சிகள் இருக்குது ராகு கேது பதினொன்று லாபஸ்தானத்தில் அருமையான இடத்துக்கு வர போகிறார் பட் ஐந்தாம் வீட்டில் ராகு வந்து நிற்கக்கூடிய ஒரு சூழல்கள் இருக்குது இந்த ராகு கேது பயிற்சி பற்றி அடுத்த காணொலியில் நம்ம பார்க்கலாம் ஏன்னா இந்த வயிறு சம்மந்தப்பட்ட விஷயமும் அதே பிள்ளைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயும் சற்று எச்சரிக்கையும் கவனமும் உங்களுடைய ஃபோக்கஸ் அவங்க மேலே இருக்கணும் அதை மனசில் வச்சுக்கிங்க நீங்கள் அடுத்தவங்கள நம்பி நான் பழகிட்டேன் இவங்களுக்காக நான் எதையும் செய்வேன் எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க அப்படின்னு சொல்லி அவங்கள நம்பி மொத்த இன்வெஸ்ட்மெண்ட் ரீதியில் ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் நம்பி சில விஷயங்களை செஞ்சிடாதீங்க செய்ங்க பட் யோசித்து செய்ங்க செய்யவே வேண்டாம் நான் சொல்லலை ஏன்னா நாளைக்கு அது பிரச்சனையாக மாறிடக்கூடாது சற்று எல்லாத்துலேயும் கவனத்தோடு இறங்கி செயல்பட்டால் இது உங்கள் வாழ்க்கையில் பெரிய லெவலில் நன்மைகள் அளிக்கும் ஆன்லைன் ரீதியில் கடந்த காலகட்டங்களில் நிறைய பாதிப்புகளை சந்தித்தவங்க துலாம் ராசி என்பர்கள் இதனால் வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டு எப்படியோ இருந்த நீங்கள் இன்றைக்கி இந்த நிலைமைக்கு ஆளாகி வாழ்கிறதா இல்லை எங்கேயாவது போயிடுறதான்ற அளவுக்கு எல்லாமே பாதிப்புகளை சந்தித்தாச்சு இந்த வாழ்க்கை ஏன் வாழ்கிறோன்னு தெரியலையன்ற அளவுக்கு வேதனைகளை கடந்து வரக்கூடிய நிலைமைக்கு ஆளானவங்களுக்கு இந்த குரு பயிற்சியால் மீண்டும் ரீஎன்ட்ரி கிடைக்க போகுது ஒரு நல்ல வளர்ச்சிக்குரிய பாதையில் அடியெடுத்து வைக்க போகிறீங்க கவலைகள் வேண்டாம் இது உங்களுக்குரிய காலமாக எண்ணி செயல்படுங்க வெற்றிக்குரிய ஒரு அருமையான காலமாக இது இருக்க போகுது நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில சொல்லி இருக்கிறேன் ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகள் முக்கியம் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் அதை விட முக்கியம் மூன்றுக்கு மேலே இருக்கணும் ஏழு வரைக்கும் இருந்தால் டாப் லெவல்ல வேலை செய்யும் அதுவே மூன்றுக்கு நாலு கீழே ரெண்டு மூணு ஒன்றுன்னு வந்துருச்சுன்னா நெகட்டிவா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும் அதனால் ஜனநாயக ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது ஆகச்சிறந்ததாக இருக்கும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜாதகத்தை அனுப்பி தெளிவ விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க அது நல்ல இலக்கை உண்டான வாய்ப்பை உருவாக்கிடும் மேலும் துலாம் ராசி என்பர்களின் வாழ்க்கையை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் மீண்டும் சந்திக்கலாம்